அனைவருக்கும் வணக்கம். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை, கோயில் மாநகராம் மதுரை. இந்த மதுரை என்பதிலே நேற்று சித்திரை திருவிழாவினுடைய 10வது நாளாக உலக பிரசித்தி பெற்ற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், இன்றைக்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருத்தேரோட்டம். நாளைய தினம் அழகர் மலையிலிருந்து புறப்படுகிற இந்த முக்கிய திருவிழா திங்கட்கிழமை 12ஆம் தேதி மாபெரும் ஆற்றில் அழகர் இறங்குகிற உலக பிரசித்தி பெற்ற கள்ளழகர் ஆற்றில் இறங்குகிற வைபவம். இந்த வைபவத்திலே நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய பிறந்த தின விழா மே 12. நாம் இன்றைக்கு ஏழை எளியவர்களுக்கு ஏற்றம் தருகிற விழாவாக புரட்சி தமிழரின் பிறந்த நாள் விழாவை கொண்டாட வேண்டும், கடைபிடிக்க வேண்டும் என்ற அந்த மகத்தான உறுதிமொழியை நாம் ஏற்றிருக்கிறோம், தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். மக்களே, மனித புனிதர் மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் பாரத ரத்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் தமிழர் குலசாமி இதய தெய்வம் புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்கள் ஆகிய இருவரும் தெய்வங்களுடைய மறு வடிவமாக இந்த தாய் தமிழ்நாடு தரணியிலே தலைநிமிர்ந்து நிற்பதற்காக தன்னை அர்ப்பணித்த இந்த இருவரும் தெய்வங்களுடைய மறு வடிவமாக சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்திட்ட 2 கோடி தொண்டர்களுடைய பாதுகாவலர், 8 கோடி தமிழக மக்களுடைய காவலரன், வீரத்தின் விளைநிலம், வெற்றியின் பிறப்பிடம், கருணையின் இருப்பிடம், கழக நிரந்தர பொதுச் செயலாளர், மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர், புரட்சி அரசின் புதிய அத்தியாயம், அயன் மேன் ஆஃப் தமிழ்நாடு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்களின் பிறந்த தினமான வருகின்ற மே 12ஆம் தேதி இந்த நன்னாளிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தமிழக மக்களுக்காக மன வலிமையோடும் நல்ல ஆரோக்கியத்தோடும் மிகுந்த மக்கள் செல்வாக்கோடும் முழு உடல் நலத்தோடும் பல்லாண்டு நிறைவான வாழ்க்கை வாழ்ந்து வரலாறு படைத்திட கழக புரட்சி தலைவி அம்மா பேரவை சார்பில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் திருப்பெயரில் ஆலயங்கள் தோறும் சிறப்பு பிரார்த்தனைகளும் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் கிராமங்கள் தோறும் தொடர் அன்னதான பேச்சு போட்டி, விளையாட்டு போட்டி, கோலப் போட்டி உள்ளிட்டவைகளை சிறப்பாக மிக எழுச்சியோடு நடத்தி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்களின் பிறந்தநாள் விழாவை எளியோருக்கு ஏற்றம் தரும் விழாவாக நாம் ஆண்டு முழுவதும் கடைபிடிக்க வேண்டும் என்று நாம் தலைமை கழகத்திலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாளிகையிலே நாம் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். கழக கண்மணிகளே, கழக தொண்டர்களே, அன்பு சொந்தங்களே, பந்தங்களே, தமிழ்நாட்டு மக்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் 100 ஆண்டுகள் மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்ற புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மாவின் லட்சிய முழக்கங்களை தனதாக்கி கொண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா ஆகிய இருவரும் தெய்வங்களின் நல்லாசியோடு மக்களின் ஏகோபித்த பேராதரவோடு கழகத்தை கண் இமை போல கட்டி காத்து தமிழக உரிமைகள், தமிழ் இனத்தை காக்க தன்னையே அர்ப்பணித்து நெருப்பாற்றில் நீந்தி அல்லும் பகலும் அயராது உழைத்து வரும் சமூக நீதி காவலர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் கழகத்தின் கிளைக்கழக செயலாளராக தன்னுடைய பொது வாழ்க்கையை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியிலே இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவினுடைய திருநாமத்திலே தொடங்கி தன்னுடைய அயராத உழைப்பால் ஏற்றுக்கொண்ட தலைமையின் மீது அசைக்க முடியாத விசுவாசத்தால் தளராத மன உறுதியாலே 50 ஆண்டுகளுக்கு மேலே இந்த அன்னை தமிழகத்திலே மக்கள் பணியாற்றி வருகின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் என்னும் மாபெரும் மக்கள் இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் என்கின்ற வரலாற்று பொறுப்பினை ஏற்றதோடு மாண்புமிகு அம்மா அவர்களின் புனித அரசை தலைமை தாங்கி 4.5 ஆண்டு காலம் தரணி போற்றிட தமிழ்நாட்டின் சாமானிய முதலமைச்சராக சரித்திரம் படைத்து காட்டிய சாதனை நாயகர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமல் இல்லாத நிலை வேண்டும், மக்களால் நான், மக்களுக்காகவே நான், அமைதி, வளம், வளர்ச்சி என்கிற மாண்புமிகு அம்மா அவர்களின் தாரக மந்திரத்தின் வழியிலே இந்திய அரசியல் வரலாற்றில் எந்த மாநில அரசும் செய்திடாத வகையில் அம்மாவின் புனித ஆட்சியில் ஒரே ஆண்டிலே 11 மருத்துவக் கல்லூரிகள் மருத்துவ மாணவ கனவை நனவாக்கிட 7.5% இட ஒதுக்கீடு, குடிமராமத்து திட்டம், 6 புதிய மாவட்டங்கள், மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை, உழைக்கும் பெண்களுக்கு மானிய விலையில இருசக்கர வாகன திட்டம், 2500 ரூபாய் பொங்கல் பரிசு, 2000 அம்மா மினி கிளினிக், பயிர்க்கடன் ரத்து, அம்மாவின் திட்டங்களான மடிக்கணினி திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம், மகப்பேறு திட்டம், கறவை மாடுகள் ஆடுகள் வழங்குகிற திட்டம் என்று இது போன்ற அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம் போல திட்டங்களை வாரி வாரி வழங்கி வரலாற்று சாதனை படைத்திட்ட வரலாற்று நாயகர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களை வாட்டி வதைக்கும் இந்த கொடுங்கோல் சர்வாதிகார ஸ்டாலின் திமுக அரசில் நடைபெறும் கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன், சட்டம் ஒழுங்கு சீரழிவு, போதைப் பொருள் நடமாட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள், விலைவாசி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, பால் மற்றும் பால் பொருட்களின் விலை உயர்வு, பல்வேறு வகையான பத்திரப்பதிவு கட்டணங்கள் உயர்வு என நடைபெற்று வருகின்ற சர்வாதிகார ஸ்டாலின் திமுக குடும்ப அவல ஆட்சியை இன்றைக்கு நெஞ்சுரத்தோடு மக்கள் மன்றத்திலும் சட்டமன்றத்திலும் தோலுரித்து காட்டுவதோடு எதிர்த்து தட்டி கேட்டு மக்கள் உரிமையை பாதுகாத்திட உழைத்து வருகின்ற தாய் தமிழ்நாட்டின் சிங்கநிகர் தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள். அதோடு திமுக ஆட்சியில் இன்றைக்கு தினந்தோறும் தினந்தோறும் மக்கள் மன்றத்திலே பல்வேறு நாடகங்களை அரங்கேற்றி தன்னுடைய அசத்த நடிப்பால் மக்களை ஏமாற்றி வருகின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தமிழ்நாடு சட்டமன்றத்திலே தீர்மானம் போடுவது, குழுக்கள் அமைப்பது என வேடிக்கை காட்டுவதோடு சரி, மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முயற்சிக்காமல் வெறும் நகைச்சுவை நாடகம் நடத்துவதே தன்னுடைய தார்மீக கடமையாக கொண்டு செயல்பட்டு வருவதால் ஸ்டாலின் திமுக ஆட்சியில் தமிழக மக்களுக்கு இந்த 4 ஆண்டு காலத்தில் எந்த ஒரு திட்டமும் சென்று சேரவில்லை என்ற உண்மையான கள நிலவரத்தையும் திமுக அரசின் மக்கள் விரோத போக்கினையும் சர்வாதிகார செயல்களையும் குடும்ப வாரிசு அரசியலையும் மக்களாட்சி மகுடத்துக்குள்ளே மன்னராட்சியை விதைத்து வருகின்ற ஸ்டாலின் திமுக அரசின் உண்மை முகத்தையும் தமிழகத்தை அமைதி பூங்காவாக மாற்றி காட்டி சாதனை திட்டங்கள் மூலம் இந்திய தேசத்திற்கு ஒரு வழிகாட்டு மாநிலமாக தமிழகத்தை உருவாக்கி காட்டிய புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்களின் இமாலய சாதனை திட்டங்களையும் திண்ணை பிரச்சாரங்கள் மூலமாக கிராமங்கள் தோறும் வீடு வீடாக ஒவ்வொரு வாக்காளத்திலும் எழுதச் சொல்லும் இந்த புனித பணியை இன்றைக்கு 13வது வாரமாக மேற்கொண்டு வருவதோடு கழக தொண்டர்களின் அயராத தியாக உழைப்பாலும் தமிழக மக்களுடைய பேராதரவோடும் மீண்டும் நம் தமிழினத்தின் உரிமையை புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவர்களின் தலைமையில் மீட்டெடுக்க அம்மாவின் புனித ஆட்சியை மலர செய்திட இப்புனித திண்ணை பிரச்சார பணியை தொடர்ந்து தீவிரமாக பட்டி தொட்டி எங்கும் தமிழகம் முழுவதும் இன்னும் விரிவாக தீவிரமாக செயல்படுத்தி காட்டுவதற்கு நாம் தீர்மானத்திலே உறுதியேற்றிருக்கிறோம். ஆகவே இன்றைக்கு மே 12ஆம் தேதி புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்களின் பிறந்த நாள் விழாவை இந்த நாட்டு மக்கள் எல்லாம் கொண்டாடுகின்ற போது 2026ஆம் ஆண்டு புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா ஆகிய இருவரும் தெய்வங்களின் அருளாசியோடு தமிழக மக்களின் பேராதரவோடு கழக தொண்டர்களின் மகத்தான ஒத்துழைப்போடு தாய் தமிழ்நாட்டின் தன்னிகரெல்லாம் முதலமைச்சராக பொறுப்பேற்று மக்கள் பணியாற்றுவார். இதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய தீர்ப்பு. இன்றைக்கு நாம் எண்ணி பார்க்கிறோம், முதலமைச்சருக்கு மகனாக பிறந்து சட்டமன்ற உறுப்பினராகி இளைஞரணி செயலாளராகி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தலைவராகி அமைச்சராகி துணை முதலமைச்சராகி மேயராகி இன்றைக்கு முதலமைச்சரானதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய மகனையும் இன்றைக்கு முதலமைச்சராக்குவதற்காக துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கிறாரே, இதுவா தமிழ்நாட்டுக்கு கிடைத்த சாதனை? இது தமிழ்நாட்டினுடைய வேதனை வரலாறு. ஆனால் இன்றைக்கு ஒரு விவசாயி மகனாக பிறந்து ஒரு கழகத்திலே, ஒரு ஜனநாயக அமைப்பிலே, ஒரு ஜனநாயக இயக்கத்திலே, ஒரு மக்களுக்கான கட்சியிலே, ஏழைகளுக்கான கட்சியிலே, எளியவர்களுக்கான கட்சியிலே, மக்களுக்கு உழைக்கின்ற கட்சியிலே கிளைக்கழக செயலாளராக பொறுப்பேற்று ஒன்றிய கழகத்துடைய செயலாளர், மாவட்ட செயலாளர், தலைமை நிலைய செயலாளர், கொள்கை பரப்பு செயலாளர் என்று பல்வேறு நிலைகளிலே கட்சி பணி ஆற்றியதோடு ஏற்றுக்கொண்ட தலைமைக்கு விசுவாசத்தோடு 50 ஆண்டு காலம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மாவின் திருநாமத்திலே மக்களுக்கு சேவையாற்றியதன் அடிப்படையிலே இன்றைக்கு 2 கோடி தொண்டர்களை கொண்டிருக்கிற மாபெரும் மக்கள் இயக்கத்திற்கு இன்றைக்கு தனிப்பெரும் தலைவராக, மக்களை நேசிக்கிற தலைவராக, மக்களின் நம்பிக்கை பெற்றிருக்கிற தலைவராக, மக்கள் விரும்புகிற தலைவராக, மக்கள் வரவேற்கின்ற தலைவராக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் உயர்ந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு சாமானிய முதல்வராக 4.5 ஆண்டு காலம் இந்த அன்னை தமிழகத்திலே புரட்சி தலைவர் அம்மாவின் ஆட்சியை தலைமை தாங்கி வழிநடத்தினாரே, அதுதான் சாதனை. ஒரு எளியவர், ஒரு சாமானியர், ஒரு விவசாயி, ஒரு விவசாயியின் மகன், பச்சை தமிழர் இன்றைக்கு இந்த நாட்டிலே உயர்ந்த நிலைக்கு தன்னுடைய உழைப்பாலே, மக்களின் ஆதரவுனாலே, தொண்டர்களுடைய ஆதரவுனாலே உயர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் இதுதான் ஜனநாயகம். இதுதான் இந்த ஜனநாயகத்தை போற்ற வேண்டுமா வேண்டாமா என்ற கேள்விதான் இன்றைக்கு நான் மக்கள் மத்தியிலே வைக்கின்றேன். ஆகவே நாம் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய பிறந்த தின விழாவிலே நாம் கொண்டாடுகிற இந்த நாள் ஜனநாயகத்தை போற்றுகின்ற நாள், ஜனநாயகத்திற்கு வலிமை சேர்க்கிற நாள், ஜனநாயகத்தை வளர்க்கின்ற நாள், ஜனநாயகத்தை பாதுகாக்கின்ற நாள், ஜனநாயகத்திற்கு உயிரூட்டுகின்ற நாள் தான் இந்த புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய பிறந்த தின விழாவினை ஏழை எளிய சாமானிய மாணவர்கள், விவசாயிகள், மகளிர்கள், தாய்மார்கள் அனைவரும் பங்கு பெறுகிற வகையிலே இதை நாடெங்கும் இந்த பிறந்த நாள் விழாவை எடுத்துச் செல்வோம் என்கிற அந்த சூழலிலே கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவை முக்கிய பங்களிப்பு ஆற்ற வேண்டும் என்று நன்றியோடு பாதம் பணிந்து கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.